ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி பிற்சேர்க்கை-2. ஷீரடி டைரியும் திருமதி லக்ஷ்மிபாயி கணேஷ் கபர்தேயும் பாகம் 1. ஸ்ரீ சாயிபாபாவால் அனுகூலம் செய்யப்பட்ட பக்தையானவர் திருமதி லக்ஷ்மிபாயி கணேஷ் கபர்தே. அவரால் மந்திர உபதேசம் செய்விக்கப்பட்டாள். சாயி உடன் அவளுக்குள்ள ருணானுபந்தம், அவரது கரத்தால் மந்திர உபதேசம் பெற்றது சாயி சச்சரிதத்தின் 27வது அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது. இதே விதமாக 7வது அத்தியாயத்தில் அவளது மகன் பிளேக் தொற்று வியாதியால் அனுபவித்த கர்மவினை கஷ்டத்தை எங்ஙனம் பாபா தாமே ஏற்றுக் கொண்டு அனைத்து கவலைகளிலிருந்தும் அவளை விடுவித்தார் என்பதும் கூறப்பட்டுள்ளது. நாம் முதலில் இக்கதைகளை எடுத்துக் கூறுவோம். ஷீரடி டைரியில் இருந்து குறித்த குறிப்புரையையும் ஷீரடி சச்சரிதத்தில் காணப்படாத வேறு நிகழ்ச்சிகளையும் ஆராய்வோம். வாசகர்கள் இது மிகவும் உருக்கமானது என்பதைக் காண்பார்கள். அவளது மரணம் அமைதியாக நிகழ்ந்தது மட்டுமல்ல, அவள் அவளுடைய சத்குரு சாயிபாபாவின் தரிசனத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டாள். சாயியின் பக்தர் இதைவிட ஒரு உயர்ந்த சந்தோஷத்தை எங்ஙனம் எதிர்பார்க்க முடியும்? ருணானுபந்தத்தின் கதையையும் மந்திரோபதேசத்தின் கதையையும் நாம் ஆரம்பிப்போம். ஒருமுறை தாத்தா சாஹிப் தனது குடும்பத்தினருடன் ஷீரடி வந்தார். பாபாவின் அன்பினால் கவரப்பட்டார். கபர்தே சாதாரண மனிதரல்ல. மிகவும் கல்வி கற்றவர். எனினும் பாபாவின் முன்னர் மிகப் பெரும் மரியாதையுடன் பணிந்து வணங்கினார். ஆங்கிலக் கல்வியில் மிகவும் தேர்ச்சி பெற்றிருந்த அவர் சுப்ரீம் லெஜிஸ்லேட்டிங் கவுன்சிலிலும் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்டிலும் வாக்குவாதம் புரிபவர் என்று உயரிய புகழினை அடைந்திருந்தார். சட்ட சபையை தன்னுடைய புலமையினால் வசமாக்கினார். எனினும் சாயியின் முன்னர் அவர் மௌனத்தினை கடைப்பிடித்தார். பாபாவுக்கு பல பக்தர்கள் இருந்தனர். எனினும் கபர்தே, கோபால்ராவ் பூட்டி, லக்ஷ்மண் கிருஷ்ண நூல்கர் இவர்களைத் தவிர வேறொருவரும் அமைதியுடன் இருந்ததல்ல. மற்றவர்கள் பாபாவுடன் பேசினார்கள். சிலர் தர்க்கம் புரிந்தனர். தனது மனதில் பட்டதையெல்லாம் எடுத்துரைத்தனர். ஆயின் இம்மூவர் மட்டும் பூரண நிசப்தம் காத்தனர். பேசுவதை விட்டுத் தள்ளுங்கள், பாபா சொல்வதனைத்துக்கும் அவர்கள் சம்மதித்தனர். அவர்களின் பணிவும் கேட்பதில் அவர்களுக்குள்ள விநயமும் விவரிக்க இயலாதது. வித்யாராயரின் பஞ்சதசியினை மிகப் பெரும் புலமையுடன் வியாக்கியானம் செய்யக்கூடிய அவர் மசூதிக்கு வந்தவுடனேயே அமைதி காத்தார். பேச்சுக் கலையில் எவ்வளவு தான் சாதுர்யமுள்ளவராக இருந்தாலும் தூய்மையான ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற பிரம்ம அவதாரமான சாயியின் முன் அது கிரகண நிழல்போல் மறைந்து விடுகிறது. கபர்தே ஷீரடியில் 4 மாதங்கள் தங்கினார். அவருடைய மனைவி 7 மாதங்கள் தங்கினார். இருவரும் அதிகப்படியான மகிழ்ச்சியினை அடைந்தார்கள். அவருடைய மனைவிக்கு சாயியிடம் பெரும் நம்பிக்கை இருந்தது. அவள் தாமே நெய்வேத்தியத்தை எடுத்துக் கொண்டு மசூதிக்கு வருவாள். நெய்வேத்தியத்தை பாபா ஏற்றுக் கொண்டு உண்ணுவதற்கு முன்னர் அவள் உணவினைத் தொடமாட்டாள். அதன் பின்னரே தனது உணவினை அவள் உண்டாள். தமது பக்தர்களை அன்புடன் நேசிக்கும் பாபா அவளது உறுதியான பக்தியினைக் கண்டதும் அவளுக்கு வழியினைக் காட்டினார். உபதேசத்தினை சீடர்களுக்கு வழங்குவதில் குருமார்களுக்கு வழிகள் பலவிதமாக அமைந்துள்ளன. ஆனால் பாபாவுடையதோ மிகவும் தனித்தன்மை வாய்ந்தது. அவ்வளவு அதிகமான பிரயாசை எதுவும் இன்றியே மிகவும் நுண்ணியமாக ஆழ்ந்துள்ள பிரதேசங்களையெல்லாம் மூழ்கடிக்கும்படியான அருளைப் பொழிந்தார். ஒருமுறை திருமதி கபர்தே பாத்திரம் நிறைய ஷீரா பூரி, சாதம், பருப்பு பாயாசம், அப்பளம் ஆகியவைகளைக் கொணர்ந்தார். அவளது நெய்வேத்தியம் வந்த உடனேயே பாபா தமது ஆசனத்திலிருந்து ஆர்வமுடன் எழுந்து கைகளை மடக்கி விட்டுக் கொண்டார். உணவுக்காக வழக்கமாக தாம் அமரும் இடத்தில் அமர்ந்து பாத்திரங்களை தம்மை நோக்கி நகர்த்திக் கொண்டு மூடியைத் திறந்து உண்பதற்குத் தயாரானார். மற்ற பக்தர்களிடமிருந்து வழக்கமாக கொண்டு வரப்படும் ஏராளமான நெய்வேத்தியங்கள் வந்திருந்தன. இதனை விட செல்வச் செழிப்புமிக்க உணவு வகைகள் வந்திருந்தன. ஆனால் நீண்ட நேரமாக அவ்வுணவு வகைகள் பாபாவினால் தீண்டப்படவே இல்லை. பின்னர் இப்பெண்மணிக்கு ஏன் சலுகை காட்டப்பட்டது? இது உலகாயத வழக்கமுள்ள மனிதர்களின் எண்ண நடைமுறையாகும். ஆனால் ஒரு ஞானியின் மனத்தைக் கூட அவை எங்ஙனம் தீண்ட இயலும்? எனவே மாதவ்ராவ் தேஷ்பாண்டே ஜாடையாக பாபாவை நோக்கி இத்தகைய பகுத்துணர்வுகளுக்கு அவர் எங்ஙனம் இடம் கொடுக்கிறார் என்று அறிய விழைந்தார். மாதவராவ் கூறினார், அனைத்து நைவேத்தியங்களையும் நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். வெள்ளிப் பாத்திரங்களில் உள்ள நைவேத்தியங்களையும் வேகத்துடன் தூக்கி எறிகிறீர்கள். ஆனால் இப்பெண்மணியின் நைவேத்தியம் வந்த உடனேயே நீங்கள் உண்ண ஆரம்பித்து விடுவது வினோதமாக உள்ளது. அவளது நைவேத்தியத்தின் ருசி தங்களுக்கு அவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்பது எங்களுக்கெல்லாம் புரியாத புதிராக உள்ளது. ஓ குருதேவா, சில பேருக்கு தாங்கள் அனுகூலம் அளிக்கும் மர்மம் என்ன? பாபா பதிலளித்தார், இந்த உணவின் உன்னதத்தை நான் எங்ஙனம் விவரிப்பேன்? அவளது முற்பிறவிகளுள் ஒன்றில் மிகவும் அதிக பால் கொடுக்கக்கூடிய ஒரு வணிகனுடையதான ஒரு கொழுத்த பசுவாக இருந்தாள். பின்னர் சில காலங்கள்தான் அவளைக் காணவில்லை. அதற்கு அடுத்த பிறவியில் ஒரு தோட்டக்காரரின் மகனாகப் பிறந்தாள். அதன் பின் ஒரு க்ஷத்திரியருக்கு மகளாகப் பிறந்தாள். எனவே வணிகன் ஒருவனுக்கு மனைவியானாள். அதன் பின்னர் பிராமண குடும்பம் ஒன்றில் அவள் பிறந்தாள். மிக நீண்ட காலத்திற்குப் பின்னர் அவள் காணப்பட்டாள். அன்புடன் பரிமாறப்பட்ட இவ்வுணவினை நான் மகிழ்ச்சியுடன் உண்ணுகிறேன். அவளுக்கு திருப்தியையும் அளிக்கிறேன். இவ்வாறு கூறிக்கொண்டே அவர் திருப்தியுடன் உண்டார். கைகளையும் வாயையும் கழுவிக்கொண்டு திருப்தியான ஏப்பமும் விட்டு தனது இருக்கையில் வந்து அமர்ந்தார். இப்பெண்மணி அப்போது சாயியை வணங்கி அவரது சரண சேவையை ஆரம்பித்தாள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவளது நலன்கள் குறித்து அவளிடம் பேச ஆரம்பித்தார். சரண சேவை செய்து கொண்டிருக்கும் அவளது கரங்களை அவர் அழுத்திவிட ஆரம்பித்தார். கடவுளும் பக்தரும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை கவனித்த ஷியாமா வேடிக்கையாக கூறினார், எத்தகைய இல்லீலையை நாங்கள் காண்கிறோம். ஓ ஆண்டவனே, ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள பரஸ்பர நம்பிக்கையைக் கண்டு நாங்களெல்லாம் ஆச்சரியத்தால் நிரம்பியுள்ளோம். அவளது உணர்வினைக் கண்டு பாபா சந்தோஷம் அடைந்தார். மெதுவாக அவளிடம் முணுமுணுத்தார், ராஜாராம் ராஜாராம் என்று இந்த ஜபத்தை நியமமாகச் செய். நிரந்தரமாகச் செய். நீ மன நிறைவை மனநிறைவு அடைவதைக் காண்பாய். உனது மனம் அமைதியடையும். நீ கணக்கற்ற நன்மைகளைப் பெறுவாய். ஒரு கணத்தில் உள்ளத்தை துடைத்து ஆன்மீக பலத்தை அளிக்கும் அளவு அத்தகைய சக்தி பொருந்திய வார்த்தைகளாக அவைகள் விளங்கின. இங்ஙனமாக கருணை நிறைந்த ஸ்ரீ சாயி சமராத் சாயிநாத் தமது பக்தர்களின் ஆவல்களைப் பூர்த்தி செய்தார். அவர்களது நன்மைகளை உறுதி செய்தார். எளிமையானவர்களை பாதுகாத்தார். மேற்கண்ட நிகழ்ச்சிகள் குறித்து உள்ள பதிவுகள் 4/3/1912 தேதிகளில் கீழ்க்கண்ட விதமாக சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. சாயிபாபாவைச் சென்று வழிபடுவதில் எனது மனைவி தாமதமானாள். ஆனால் மிகவும் அன்புடன் தனது உணவைத் தவிர்த்து அவள் தம்மை வழிபட இடமளித்தார். ஸ்ரீ சாயி லீலாவின் ஆரம்ப வெளியீடுகளில் சுவாமி சாயி சரணானந்த் இந்நிகழ்ச்சியை தாம் கவனித்த விதமாக கீழே தருகின்றார். பாபா உதியினை அளித்தபோது தமது பாதங்களைத் தீண்ட அவர் அனுமதித்த போது, தமது கால்களைப் பிடித்துவிட அனுமதித்த போதும் அவருடைய ஸ்பரிசம் உணரப்பட்டது. அவர் யாருக்காவது உபதேசம் அளிக்க விரும்பிய போது அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப தம்மைத் தொட அவர் அனுமதித்தார். சில சமயம் வேண்டாம் என்று ஆட்சேபனை கூட செய்தார். கனமிகு திரு ஜி. எஸ். கபர்தே அவர்களின் மனைவிக்கு ராஜாராம் என்னும் ஜபமோ மந்திரமோ உபதேசிக்க அவர் விரும்பிய போது மாலை நேரங்களில் பெண்களை மசூதிக்குள் அனுமதிக்கக் கூடாது என்ற விதியை மீறி அவளை மேலே வர அனுமதித்தது மட்டுமன்றி அவள் கொண்டு வந்த நைவேத்தியத்தை ஏற்றுக் கொண்டு உண்டது மட்டுமின்றி அவள் தமது காலைப் பிடித்துவிட ஏதுவாக நீட்டியும் பிடித்துவிட்ட அவளது கைகளைத் தாம் அழுத்தியும் ராஜாராம் ராஜாராம் என்று சொல்லிக் கொண்டே இரு என்று முணுமுணுத்தார். பாபா திருமதி லக்ஷ்மிபாயி கணேஷ் கபர்தேயிடம் எத்தகைய உயர் மதிப்பு வைத்திருந்தார் என்பதனை சுவாமி சரண் ஆனந்தின் மேற்கண்ட நிகழ்ச்சிகள் குறித்த வர்ணனைகள் எடுத்துக் காண்பிக்கின்றன. தனது மகன் குறித்த லக்ஷ்மிபாயியின் கவலையை எங்ஙனம் சாயிபாபா நீக்கினார் என்பதை சாயி சச்சரிதத்தின் 7வது அத்தியாயத்தில் காணப்படும் நிகழ்ச்சி குறித்து காண்போம். வாசகர்களுக்கு இன்னமும் பாபாவின் எவ்வளவு வியத்தகு லீலைகளை நான் விவரிப்பேன். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.